ஹலோ வணக்கம், இது உங்கள் Sivi Zone. So எல்லாரும் எப்படி இருக்கீங்க? இப்போ பார்த்தீங்கன்னா பங்கமான சம்பவம் நடந்திருக்கு. அதாவது அமித் பார்கவ் அண்ட் கானா வினோத் கொஞ்ச நேரத்துக்கு முன்னாடி தான் ஒரு விஷயம் வந்து ஷேர் பண்ணியிருப்பேன். அதாவது அமித் பார்கவ் சர்ப்ரைசிங்காக வந்து கானா வினோத் அவங்க வீட்டுக்கு போகணும் அப்படின்னு நினச்சிட்டு அங்கே போனால் அங்கே வந்து ஒரு பெரிய சர்ப்ரைஸை வந்துட்டு கானா வினோத் ஃபேமிலி நம்ம அமித் பார்கவ் கொடுத்துருப்பாங்க. அந்த விஷயத்தை ஆல்ரெடி நான் போஸ்ட் பண்ணியிருக்கேன், போய் பாருங்கள். இப்போ என்னென்னா இன்னைக்கு நம்மளுடைய கானா வினோத் அவர்கள் ஃபேன்ஸ் மீட் ஒன்று வந்துட்டு பயங்கரமாக வந்து அனௌன்ஸ் பண்ணியிருந்தாங்க. நேற்றே வந்துட்டு அந்த டிக்கெட்ஸ் எல்லாம் வந்து உடனே வந்து சோல்ட் அவுட் ஆகிடுச்சு. ஸோ இன்றைக்கி அங்கே வந்துட்டு ஒரு பயங்கரமான சம்பவம் நடந்திருக்கு. என்னென்னா அமித் பார்கவ் அங்கே கானா வினோத் அந்த ஃபேன்ஸ் மீட்டுக்கு போயிருக்காங்க. போகும்போது ஓடி போய் கட்டி பிடிச்சி ஒரு சுற்று சுற்றினார். எப்படி ரீஎன்ட்ரியில் நம்ம வினோத் வந்தவொடனே ஒரு கட்டி பிடிச்சி தூக்கி சுற்றுவார் பாருங்க, அந்த மாதிரி ஒரு சுற்று சுற்றிட்டு பயங்கர என்ஜாய் பண்ணியிருக்காங்க. அதை வந்து அந்த பக்கம் பார்த்தீங்கன்னா ஃபேன்ஸ்லாம் பார்த்து பயங்கர என்ஜாய் பண்ணியிருக்காங்க. இதில் இன்னொரு ஒரு விஷயம் என்னென்னா, ரெண்டு பேரும் சேர்ந்து லுங்கி கட்டிட்டு ஒத்த சல்லால என் உசிரெடுத்து அந்த பாட்டுக்கு ரெண்டு பேரும் லுங்கியை கட்டிட்டு ஒரு டான்ஸ் வேறு பண்ணியிருக்காங்க, பர்ஃபார்மன்ஸு. இதை வந்து அமித் பார்கவ் அவங்களுடைய மனைவி ஸ்ரீ ரஞ்சனி அவங்க வந்து அவங்களோட சோஷியல் மீடியா வந்து ஷேர் பண்ணியிருக்காங்க. ரொம்ப அழகான ஒரு தருணமாக இருக்குது. அது மட்டும் இல்லாமல் அமித் பார்கவ் அண்ட் கானா வினோத் அவங்களுடைய அந்த நட்பு பார்த்தீங்கன்னா ரொம்ப அழகான ஒரு ஸ்பெஷலான ஒரு நட்பு. ஆக்சுவலாக கானா வினோத்துக்கு வந்து ரொம்ப பிடித்தது பார்த்தீங்கன்னா கமருதீன் மட்டும்தான். அதுக்கு அடுத்தபடியாக பார்க்கும்போது நம்ம அமித் பார்கவ். ஆனால் அமித் பார்கவுக்கு வந்து பார்த்தீங்கன்னா கானா வினோத் ரொம்ப பிடிக்கும், சரிங்களா? அதே மாதிரி அவருடைய அந்த டார்ச்சர் வந்து இவருக்கு ரொம்ப பிடிக்கும். அதே மாதிரி அமித் பார்கவுக்கு வந்து பார்த்தீங்கன்னா ஃபீமேல் கண்டஸ்டன்ஸில் விஜே பார்வதியை அவர் ரொம்ப பிடிக்கும். நேற்று கூட ரொம்ப உருக்கமாக ஃபர்ஸ்ட் டைம் வந்துட்டு அமித் பார்கவ் விஜே பார்வதியை பற்றி சொல்லியிருப்பாங்க. இன்னுமே வந்துட்டு இந்த மாதிரி வந்து இப்போ நம்ம கானா வினோத் ஃபேன்ஸ் மீட் வச்ச மாதிரி விஜே பார்வதி ஒரு ஃபேன்ஸ் மீட் வச்சாங்கன்னா கண்டிப்பாக அங்கே அமித் பார்கவ் வருவார் அப்படின்னு மாதிரி தான் தோணுது. ஏன்னா உண்மையிலேயே அந்த ஒரு நட்பு ரொம்ப அழகானது. நிறைய பேர் ரொம்ப அதை வந்து ஒரு இதுவாக பார்த்தாங்க, ரொம்ப அழகாக இருக்குன்னு. ஏன்னா நிறைய இடையூறுகள் அங்கே Bigboss வீட்டுக்குள்ளேயே பார்த்தீங்கன்னா இவங்க ரெண்டு பேரும் வந்துட்டு கொச்சைப்படுத்தி ஒரு சில விஷயங்கள்லாம் பண்ணாலும் அவரும் அதுக்கு ஹர்ட் ஆனாலும் ஈவந்தோ அமித் பார்கவ் அவங்கள மனைவி வந்து சொல்லிட்டு போனாலும் அவர் விட்டு கொடுக்கவே இல்லை. வெளியே வந்துட்டு அதுக்கப்புறம் கசப்பான அனுபவங்கள் சிலவற்றை நம்ம வந்துட்டு அமித் பார்கவ் பேசியிருக்காங்க விஜய் பார்வதி பற்றி. ஆனாலும் திரும்ப உள்ளே போயிட்டு அவர் மிஸ் பண்ண விஷயங்கள் பயங்கரமாக போச்சு. அது மட்டும் இல்லாமல் நேற்றுல முந்தா நேற்று அவர் ஷேர் பண்ண விஷயங்கள் ரொம்ப அழகானதாக இருந்தது. ஸோ கண்டிப்பாக வந்துட்டு விஜே பார்வதி மாதிரி ஒரு ஃபேன்ஸ் மீட் வைக்கணும்னு சொல்லிட்டு விஜே பார்வதி ரசிகர்கள்லாம் ரொம்ப ஆவலாக இருக்காங்க. அந்த மாதிரி வைப்பீங்களா விஜே பார்வதி? இதை பார்த்தீங்கன்னா தயவு செஞ்சு வைங்க. ஏன்னா அவ்வளோ பேர் வந்து காத்துட்ருக்காங்க. ஏன்னா கமருதீனுக்கு ஃபேன்ஸ் மீட் வச்சு ஒரு விஷயம் நடந்துருச்சு, இப்போ கானாவினத்துக்கும் நடந்துருச்சு. அதே மாதிரி விஜே பார்வதி நடந்துட்டால் ரொம்ப சந்தோஷமாக இருக்கும். ஏன்னா ரியலாக யார் வந்து அந்த டாப் ஃபைவ்ல இருக்குன்னு நினச்சதை பார்த்தீங்கன்னா ஒரு 3 பேர், கானா வினோத், விஜே பார்வதி, கமருதீன். ஸோ விஜே பார்வதி மட்டும்தான் இந்த விஷயத்தை ஒன்றும் பண்ணலை. பார்க்கலாம் என்ன நடக்குதுன்னு. ஸோ இந்த அமித் பார்கவ் அந்த கானா வினோத் அவர்களோட அந்த நட்பை வந்து எப்படி நீங்கள் பார்க்குறீங்க? மறக்காம கமெண்ட்ஸ் பண்ணுங்க. பாய் நண்பர்களே.